வணக்கம் மிஸ்டர் பெருமாள்.
வணக்கம் கரண் கிருஷ்ணாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்ப நம்ம நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பத்தி பேசலாம். சொல்லுங்க, நேஷனல் பாலிசி எஜுகேஷன்ல ஏன் தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை, அதுல என்ன நடக்குது, இதை பத்தி முதல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன கருத்து சொல்லுங்க.
இதனுடைய முதல் பிரச்சனை ஆக்சுவலா பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாருன்னா, 2022 ஜூலைல வந்து PM Shri school rising India for PM Shri அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து நாங்க வந்து சமக்ர சிக்ஷா அபியானோட இன்டகிரேட் பண்ண போறோம். ஸோ இந்தியாவில் வந்து ஒரு 14,500 பள்ளிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் கேந்திர வித்யாலயா, அப்புறம் வந்து நவோதயா வித்யாலயா, நவோதயா பிளஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல அவங்க ஐடென்டிஃபை பண்ணி தரக்கூடிய ஒரு 200 ஸ்கூலோ 300 ஸ்கூலோ depends on the state population and they're giving the numbers. இந்த அடிப்படையில் 14,500 ஸ்கூலை வந்து இதோட பிஎம் ஸ்ரீங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் வந்து 2022ல சொன்னாரு. உடனடியாக மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, எல்லா மாநிலங்களுக்கும் இந்த மாதிரி பிஎம் ஸ்ரீயை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், உங்க ஸ்கூல்ல ஸ்டேட் ஸ்கூல்ஸ் எதெல்லாம் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுங்க. If you are interested we can go through this Samagra Shiksha scheme for PM Shri school அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. அப்போ நம்முடைய தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது, 2023 மார்ச் 15ஆம் தேதி அவங்க ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. அதுல வந்து அந்த பொலிட்டிக்கல் வேர்ட்ஸ் தான் இஷ்யூ ஆகுது. நாங்க வந்து we are keen to interest, we are very much keen to join this program PM Shri school அப்படின்னு சொல்றாங்க.
சேர விருப்பப்படுறதுன்னு அர்த்தம்.
ஆமா, அப்படி சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம ஒரு ஹை கமிஷன் ஒரு இதை கமிட்டி அமைக்கிறோம், அமைச்சிட்டு it will be சைன்டுன்றாங்க. It will be decided no, it will be evaluate no, அவங்க அதுல எதுலையுமே சொல்லல.
கமிட்டியை அரேஞ்ச் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டியோட அவுட்புட் என்ன சொல்லுதோ அதை வச்சுதான் முடிவெடுப்போம்னு சொன்னா தான் ப்ராப்பரான லெட்டர் அது. அதுக்கு முந்தின வரியிலே நாங்க சைன் பண்ண ரொம்ப ஆர்வமா இருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு ஆர்வம் சைன் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். சிம்பிளா இந்த லெட்டர் இவ்வளவு தப்பா அப்சர்டா இருந்தா அதுவே தமிழ்நாட்டு அரசோட பிரச்சனை தானே ஒழிய மத்திய அரசோட பிரச்சனை கிடையாது.
கரெக்டா. அதையும் சொன்னது மட்டும் இல்லாம therefore it is request, we are requesting you to release the 22, 23, 24 ஃபண்டுன்னு வேற கேக்குறாங்க. ஓரளவு நாங்க வந்து ஜாயின் பண்ணிடுவோன்ற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க அந்த லெட்டர்லயே. அப்படி சொல்லிதான் அவங்க அந்த ஃபண்டு வந்து கேக்குறாங்க. அப்போ தர்மேந்திர பிரதான் அவங்க மத்திய அமைச்சரகம் வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து இதுல சைன் பண்ணிட்டு தாங்க எம்ஓஇல, அதுக்கப்புறம் நாங்க இதுங்கிறோங்க. வழக்கம் போல இங்க இருக்கிற திராவிட கல்வியாளர்கள், கருத்தியலாளர்கள் இதை அரசோட கவனத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அரசு அதற்கப்புறம் தான் முதன் முதலா இதற்கு வந்து பேக் ஸ்டெப் எடுக்கிறாங்க.
இப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு லெட்டர் அனுப்புறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பொது தளத்துல எங்கேயுமே யார் அந்த கமிட்டி, யார் அந்த கமிட்டியோட தலைவர், இந்த கமிட்டியோட ரிப்போர்ட் என்ன வந்தது, இது இந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே தமிழக அரசு வெளியிடல. அதை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
இல்ல, அது வந்திருந்தாலும் என்ன இருக்கும், இவங்க என்ன சொல்றாங்களோ அதான் அந்த கமிட்டியில இருக்க போது, என்னத்த புதுசா எக்ஸ்ட்ராவா சொல்லிட போறாங்க அந்த கமிட்டியில.
இருக்கட்டுமே, பொய்யோ ரைட்டோ, ஏ.கே. ராஜன் இதுலயே எத்தனை குறைபாடுகள் கண்டுபிடிச்சோம். தமிழ் வழி கல்வி மாணவர்கள் குறைஞ்சாங்க, தமிழ் வழி கல்வியில வந்து பயின்ற மாணவர்கள் அந்த 10 வருட டேட்டா மட்டும் கொடுக்காம போனது, இந்த அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிகளை சேர்ந்தாங்கன்னு, அந்த மாதிரி இன்புட்ஸ் இருந்தா நமக்கு பேசுறதுக்கு உதவியா இருக்கும். எத்தனை மாணவர்கள் மும்மொழி படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் இருமொழி படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல, எத்தனை தனியார் பள்ளிகள்.
இந்த PM Shri ஸ்கூல்ல ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க? மும்மொழி கொள்கை தான் காரணமா? என்ன பிரச்சனை?
இது வந்து இப்போ பொலிட்டிக்கலுக்காக திராவிட முன்னேற்ற கழகமும் அதை ஆதரிக்கக்கூடியவங்களும் மும்மொழி கல்வியை தான் இதனுடைய பிரதான இஷ்யூங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஆனா இவங்க புதிய தேசிய கல்விக் கொள்கை தான் இவங்களோட முதல் பிரச்சனை. இவங்க புதிய தேசிய கல்விக் கொள்கையிலேயே இவங்களுக்கு வந்து வெக்கேஷன், அதாவது வெக்கேஷனல் ட்ரைனிங்கிறத வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிளம்பர் வந்து ஒரு பையனுக்கு பிளம்பிங் தொழிலோ கைவினை தொழில் மாதிரி சில தொழில்களை கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி 6ஆம் வகுப்புல இருந்து அதை கொண்டு வர்றதுக்கு அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதை குலக்கல்வி, அதனால நான் அதை ஏற்க மாட்டேன்னு சொன்னாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா,
குலக்கல்வி ஆகும். அது எப்படி குலக்கல்வி ஆகும்? தச்சர் பையனை தேடி பிடிச்சி ஜாதியை பார்த்து சொல்லித் தர போறாங்களா? இல்ல பிராமண பசங்களை தேடி பிடிச்சி வேதம் சொல்லி தர போறாங்களா? அது எப்படி குலக்கல்வி ஆகும்?
அப்படி கிடையாது. ஆனா இவங்க அதை அப்படி மாத்துறாங்க. அதுவுமே இவ்வளவுத்துக்கும் நாகரிகமா நவீன டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் உள்ள தொழில்களை அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்கிறாங்க. கார்பென்ட்ரி, எலக்ட்ரீஷியன், இந்த மாதிரி ஒர்க்கு சொல்லிக் கொடுப்பாங்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் குல தொழில் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கொத்தனாருங்கிறவர் வந்து எந்த காஸ்ட்னு யாராலுமே ஐடென்டிஃபை பண்ண முடியாது. எல்லாருமே அந்த வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு ஒரு தச்சாசாரி அவங்க அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு பொற்கொள்ளரே அப்படி கிடையாது இன்னைக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க அதை ஒரு திட்டமிட்டு அதை இதுக்குதான் அப்படின்னு சொல்லி கொண்டு போறாங்க. அடுத்தால என்ன, இவங்களோட ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, அப்பார்ட் ஃப்ரம் மும்மொழி கல்விக் கொள்கை, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 3, 5, 8 ஆகிய வகுப்புகளுக்கு பொது தேர்வுகள் நடத்துவதை, பொது தேர்வுல திறனாய்வு தேர்வுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னதை இவங்க பொது தேர்வுன்னு மாத்தி அதை நாங்க ரிஜெக்ட் பண்ணுவோங்கிறாங்க. ஆனா இவங்களே இப்ப திறனறிவு தேர்வுன்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்.
அதுதான் சொல்ல வந்தேன். ஸ்டேட் கவர்மெண்டே திறன தேர்வுன்னு உண்டு. அதை தேர்வை பயன்படுத்தி தான் அவங்க மார்க்கை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சாரி ஸ்டேட் கவர்மெண்டோட வெப்சைட்ல ஃபீட் பண்ணணும். அதை வச்சு பசங்க எப்படி படிக்கிறாங்கன்னு எவாலுவேஷன் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. அதே திறனறி தேர்வு சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அந்த NEP ஏத்துக்கிட்ட பள்ளிகளும் நடக்க போகுது. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
இந்த மாதிரி இவங்களுக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. ஆனா இப்போதைக்கு இவங்களுக்கு எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் ரூல் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், மும்மொழி இருமொழின்றது. இவங்க இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தமிழ் வழி கல்வியை நாங்க அடுத்த ஆண்டுல இருந்து ஸ்டேட் போர்டுக்கு கீழே இருக்கிற எல்லா பள்ளிகளையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்களா? இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? தமிழ் வழி கல்வியை 5ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாயம் இருக்காங்க. இந்த அரசு, தமிழக அரசு தமிழை
இவ்வளவு பெரிய விஷயம். அதை உண்மையிலே இல்ல, அது எவ்வளவு பெரிய முன்னெடுப்பு அது. 5வது வரைக்கும் ஒரு பையன் வந்து கணக்கையும் அறிவியலையும் தமிழ்ல படிக்க போறான். நம்மளும் அப்படிதான் தமிழ்ல தான் படிச்சோம். ஆனா இன்னைக்கு அந்த பசங்களுக்கு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பல பசங்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு வர பசங்களுக்கு தமிழ் வழி படிக்க முடியாது. ஆனா நீ எந்த வகுப்பா இருந்தாலும் 5ஆம் வகுப்பு வரைக்கும் நீ என்னோட தாய்மொழியில தான் கற்கணுங்கிறது எவ்வளவு பெரிய முன்னெடுப்பு. அதுல அதெல்லாம் ஏத்துக்கிட்டு இவங்க அதெல்லாம் செயல்படுத்திருக்கலாமே.
அதை சரி பண்ணிருக்கலாம். இல்ல, இப்ப கூட நாங்க தமிழ் வழி கல்வியை அடுத்த ஆண்டிலிருந்து அரசு பள்ளிகளிலும், தமிழ்நாடு அரசு நடத்தும் அரசு பள்ளிகளிலும், தனியார் மெட்ரிக் பள்ளிகளிலும் அல்லது ஸ்டேட் போர்டு கீழே இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். We are going to be the front runner for this சொல்லல. ஆனா தெலுங்கானா கவர்மெண்ட் இதை ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை நடக்கு, இவங்க பிரச்சனை கிரியேட் பண்றாங்க. தெலுங்கானா கவர்மெண்ட் தெலுங்கு வழி தான் படிக்கணுங்கிறாங்க.
இன்னைக்கு தமிழ் வழி கல்வியில பல பள்ளிகள்ல தமிழ் மாணவர்கள் சேராம எத்தனையோ தமிழ் வழி பள்ளிகள் மூடப்பட்டு இருக்கு. ஒரே பள்ளியில +1 +2 தமிழ் வழி கல்வி இருக்கு, ஆங்கில கல்வி இருக்குன்னா ஒரு சில குறிப்பிட்ட குரூப்ஸ்ல தமிழ் வழி கல்வியில பசங்க சேராம அது வெறும் இங்கிலீஷ் மீடியம் ரன் பண்ணக்கூடிய அந்த குரூப் மட்டுமே இருக்கக்கூடிய எத்தனையோ ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி தமிழ் செத்துட்டு இருக்கு, கொல்லப்பட்டு இருக்கு. அதை அவங்க சரி பண்ணலாம். ஆனா இவங்களுக்கு என்ன ஈஸியா இருக்குன்னா, இந்த காலையில எந்திரிச்சு ஒரு ட்வீட் போடுறது, அது ரொம்ப எளிமையான அரசியல். உணர்வுகளை தூண்டி தமிழை வந்து அழிக்க பாக்குறாங்க, மத்திய அரசு வந்து எங்களை வந்து அடிமையா நடத்த பாக்குதுன்னு என்னத்தையாவது ஒரு ட்வீட்டை போடுறது. ஆனா சுத்தி இருக்கிற பல பிரச்சனைகள் அதை பத்தி பேசி ஒரு ஆக்கபூர்வமான டிஸ்கஷனுக்குள்ள வர்றதுக்கு உங்களுக்கு முடியல. தமிழ் எம்பிக்களை வந்து அநாகரிகமா வந்து ஒரு திட்டாரு, தமிழ்நாட்டு மக்களையே திட்டாருன்னு சிஎம் பேசுறதே நான் கேட்டேன். இது வந்து இவ்வளவு இல்ல, இவ்வளவு தூரம் டெக்னாலஜி வழங்கக்கூடிய நேரங்கள்ல நீங்க ஒரு பொய் சொன்னா மறு நிமிஷம் பொய்ன்னு நிரூபிக்கப்படக்கூடிய காலத்தை எவ்வளவு சொல்றாங்களே, கொஞ்சம் டெக்னாலஜி கம்மியா இருந்து வெறும் பேப்பர்ல வர்ற நியூஸ் மட்டும்தான் மக்கள் நம்புனாங்கன்னா இவங்கெல்லாம் என்ன ஆட்டம் போட்டிருப்பாங்க இவங்கெல்லாம்.
கட்டாயமா கட்டாயமா. இப்ப செந்தில் பாலாஜி ஊழல் அமைச்சர்னு சொன்னா அது தமிழ்நாட்டுல உள்ள எல்லா மக்களையும் சொன்ன மாதிரி நினைக்கிறாங்க. வேற என்ன பண்ண?
இல்ல, இது ஊழல் அமைச்சர் அரெஸ்ட் பண்ணிட்டா உடனே வந்து தமிழ்நாட்டுல அவங்க ஓட்டு போட்டவங்க எல்லாம் ஊழல்வாதின்னு சொன்ன அர்த்தமா? அது கிடையாது இல்ல. இப்ப அதே மாதிரி எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் சொன்னா எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் சொன்ன மாதிரி மட்டும்தான் அர்த்தம். தமிழ்நாட்டு மக்கள் அநாகரிகமானவர்கள் சொன்னாங்கன்னு எப்படி அர்த்தமாகும்? அப்ப கோ பேக் மோடின்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டு இந்திய மக்கள் எல்லாம் வெளியே போங்கன்னு சொன்னாங்கன்னு அர்த்தமா?
கரெக்ட் கரெக்ட். என்ன பண்ண? அடுத்து வந்து
இந்த மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து எத்தனை பள்ளிகளுக்காக போராடுது? ஒரு எப்படி ஒரு 20,000 30,000 பள்ளியில வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா தமிழக அரசு?
இல்ல இல்ல இல்ல, இதுல வந்து இந்த ஸ்கீம்ல வர்றதே ஒரு 250 to 300 பள்ளிகள் தான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம் கீழே வரப்போகுது.
ஏன்னா மொத்தமே இந்தியா முழுக்குமே 12,079 பள்ளிகள் தான் எடுத்திருக்கிறாங்க.
சரிங்களா?
அதுல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கேவி நவோதயாலாம் கழிச்சிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரக்கூடிய பள்ளி 250ல இருந்து 260 பள்ளிகள் வரலாம். தமிழ்நாடு முழுக்க எத்தனை பள்ளிகள் இருக்கு?
ஆமா.
அதுல 250 பள்ளிகள்ல ஒரு பரீட்சார்த்த முறையில இது நடத்தி பார்க்கறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவங்க அதனாலதான் என்ன பண்றாங்க, நாங்க சமக்ர சிக்ஷா ஃபண்டு வேணும்னு அனுப்புறாங்க. இதே முதல்வர் இப்ப சொல்றாரு, மும்மொழி கல்வி கொள்கையை நீங்க பின்பற்றினாதான் எங்களுக்கு 2152 கோடி தருவீங்கன்னா, எங்களுக்கு அது வேண்டாங்கிறது தான் 10,000 கோடி தந்தாலும் எங்களுக்கு நாங்க மும்மொழி கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாட்டோங்கிறாரு. இங்க அப்படின்னா நீங்க எதுக்கு 2152 கோடி கேட்டு லெட்டர் அனுப்பணும்? அவங்க தான் சொல்லிட்டாங்களே பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்.
அவங்க ஸ்கீம் இது, அது ஸ்கீம். நீ இதுல என்ரோல் ஆனா உனக்கு பணம் உண்டு, நீ என்ரோல் ஆனா பணம் கிடையாது. இவ்வளவுதான விஷயம். இது போட்டு தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ரெண்டாவது இது வந்து ஸ்டேட் ஃபண்டுன்னு கிடையாது, இது வந்து திட்டங்களுக்கு மத்திய அரசு தன் பங்காக கொடுக்கக்கூடிய பணம் தான்.
ஆமா,
இது வந்து ஈவன் பாலிசியும் கிடையாது. ஒரு பினான்ஸ் கமிஷன் வந்து இப்படிதான் கொடுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. கல்விக்கு மத்திய அரசு தன்னாலான இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும். அந்த ஒரு திட்டங்கள் கீழே வரக்கூடிய ஒரு ஃபண்டுக்கே இவங்க இந்த அளவுக்கு பஞ்சாயத்து பண்றாங்க திமுக.
இப்போ 250 பள்ளிகள்ல அக்செப்ட் பண்ணிட்டு 250 பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்க பள்ளிகள் தானே. அங்க ஹிந்தியை வரவிடாம மலையாளம், தெலுங்கு, கன்னடம், மராட்டி, உருது அப்படிலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே, அராபி சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல உங்களுக்கு?
கரெக்டு. இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். அதனாலதான் இவங்க வந்து இதை வந்து ஒரு முழு அரசியல் படமா எடுத்துட்டு போறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதை திமுகவால இன்னும் ப்ரொலாங் பண்ண முடியாது. ஏன்னா தமிழக மக்களுக்கு வந்து 1965 மாதிரி இப்ப கிடையாதுங்கிறதான் உண்மை. இன்னைக்கு நிலவரில் மக்கள் யாரும் வர மாட்டாங்க. இந்த நீட்டு விலக்கு நீட்டு விலக்குனாங்களே, தமிழ்நாட்டு மக்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, மதுரை கூட விட்டுருங்களேன், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த சைட்ல எல்லாம் போராடுனாங்க. ஜல்லிக்கட்டு அந்த பகுதியில நடக்கிறதே கிடையாது. ஆனா நீட்டு விலக்குன்னு இவங்க சொன்னாங்களே, எந்த மக்கள் வந்தாங்க?
ஜல்லிக்கட்டு போராட்டம் இல்ல இல்ல, முதல்ல இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம்ங்கிறதே வந்து உணர்வு ரீதியில வந்து அப்படியே தமிழுக்காக ஜல்லிக்கட்டுக்காக நடந்ததெல்லாம் கிடையாது. ஒரு ஃபேஷன் மாதிரி கிளிக் ஆகி நடந்துருச்சு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். அந்த சமயத்துல அது கிளிக் ஆயிடுச்சு, அது நடந்துருச்சு. அதுல வந்தவங்க எல்லாம் ஜல்லிக்கட்டுக்காக போராடி உயிரை விட பார்த்தாங்கன்றதெல்லாம் அபத்தமான விஷயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகள் கூடவா அரசு பள்ளிகள் கூடவா? எவென்ச்சுவலி தனியார் பள்ளிகள் தான் கூட.
நான் ஏன் அந்த ஜல்லிக்கட்டு இல்ல ஜெய், ஒரு நிமிஷம், நான் ஏன் அந்த ஜல்லிக்கட்டு விஷயத்த அழுத்தி சொல்றேன்னா, இங்க உள்ள மீடியாக்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ள எல்லா கட்சிகளும் நீட்டு தேர்வை எதிர்க்குது, இங்க உள்ள எல்லா கட்சிகளும் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்குது. இது அது சொல்றது மூலமா என்னன்னா, இங்க உள்ள மக்கள் எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி அடையாளப்படுத்த முயற்சி செய்யறாங்க. அப்படின்னா மாட்டுக்கு தெருவுக்கு வந்த தமிழர்கள் ஏன் நீட்டு தேர்வுக்கு தெருவுக்கு வராம போயிட்டாங்க? தான் வீட்டு பிள்ளை படிக்குது இல்ல மெடிக்கலுக்கு. ஒவ்வொரு வீட்லயும் திருநெல்வேலியில உள்ள வீட்டு பிள்ளையும் படிக்கும், சென்னையில வீட்டுல உள்ள பிள்ளையும் படிக்கும்.
ஆமா,
சென்னைக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சென்னை தான் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முதன் முதல்ல முன்னெடுக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டோம். அப்போ இந்த ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கு தமிழர்களுக்கு உணர்வு வந்தது, நீட்டுக்கு அப்ப வராம போயிடுச்சா?
ஜல்லிக்கட்டுக்கு உணர்வு வந்தது, நீங்க வந்து ஒரு எக்ஸெப்ஷன் கொண்டு வந்தீங்க, இன்னைக்கு வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்திட்டு இருக்கீங்க, அப்ப நீட்டை நடத்திருங்கன்ற பேசாம.
என்ன பொறுத்த அதுதான் சொல்றேன், என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிகள் ஆதரிக்கிறது இருக்கிறது கிடையாது. இங்க உள்ள கட்சிகளுடைய பாலிசி திமுக, இங்க உள்ள state parties, be it PMK, Naam Tamilar, ADMK, Viduthalai Chiruthaigal, any party in Tamil Nadu, their line is what DMK is taking the line. அவங்க டிஎம்கே என்ன பாலிசி முடிவு எடுக்கிறாங்க
கேட்க வர்றேன். இப்போ முக்கியமான விஷயத்துக்குள்ள வருவோம். இப்ப தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகளை விட மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் கூட, இன்னைக்கு தனியார் பள்ளிகள் கூட வச்சுக்கோங்க. அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் தான் அதுல கூட. மெட்ரிகுலேஷன் பள்ளியில இன்னைக்கு வரைக்கும் 3 மொழி கொள்கை தானே இருக்கு. இவங்க எதுக்கு பெரிய ஒண்ணுமே இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்லாத மாதிரி ஏன் நடிக்கிறாங்க?
உண்மையிலே நடத்துறாங்க. அதனாலதான் அவரே சிபிஎஸ்சி ஸ்கூலோட இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, வெறும் 15 லட்சம் மாணவர்கள் மட்டுமே மும்மொழி கொள்கையை பயில்கிறார்கள்ங்கிறாரு. இந்த சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு வந்ததற்கு அப்புறம் தான் முதல் மெட்ரிகுலேஷன்ல சமச்சீர் கல்வி இவங்க சொன்னாங்க இல்லையா, கம்பல்சரியா uniform syllabus under state government board, whichever the school is running by state government state board, அவங்க எல்லாருமே சமச்சீர் கல்வியை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2011 மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எல்லாம் சமச்சீர் சிலபஸ், யூனிஃபார்ம் சிலபஸ் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி என்ஃபோர்ஸ் பண்ண இந்த கவர்மெண்டால அதே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மூணாவது மொழி தடுக்கிறது தடுக்கவே இல்லை. ஹிந்தி சொல்லி கொடுக்கறது இவங்க போய் தடுக்கவே இல்லை.
என்ன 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 நடக்குதுன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. 8ஆம் வகுப்பு வரைக்கும் இவங்க எல்லாரும் ராஷ்டிர பாஷா வரைக்குமான ஹிந்தி பிரச்சார சபா கூட இணைந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பரீட்சை நடக்குது. ஒவ்வொரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் பரீட்சை நடக்குது. அதாவது நீங்க தனியா படிப்பீங்கல்ல, வந்து பிராத்மிக்கு, மத்தியமா, ராஷ்டிர பாஷா, இந்த மூணையும் பள்ளிகளே ஹிந்தி பிரச்சார சபா கூட சேர்ந்து ஹிந்தி பிரச்சார சபா என்னைக்கு எக்ஸாம் வைக்குதோ அந்த பள்ளிகளே வச்சு அவன் 8th முடிக்கும் போது ராஷ்டிர பாஷா வரைக்குமான சர்டிபிகேட்டை பள்ளிகளே வாங்கி தருது, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளே வாங்கி தருது. அரசு நிர்பந்திக்கல. அதே சமயம் அரசு கண்டிப்பா நீ ஹிந்தி நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அரசு மீறி நடத்திருக்க மாட்டாங்க, அரசு சொல்லல. அப்புறம் எதுக்கு இவங்க சும்மா நான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க?
சொல்லல.
சரி, அது என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல் மட்டும்தான் ஆரம்பிப்பாங்களா திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் அல்லது எந்த ஒரு கட்சியை சேர்ந்த அமைச்சர்களுமே என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல் மட்டும் தான் ஆரம்பிப்பாங்களா? அவங்களுக்கு தெரியல அதுலதான் 3 மொழி கொள்கை இருக்குன்னு தெரியல. அவங்க மெட்ரிகுலேஷன் ஆரம்பிச்சு நடத்தினா ஏன் சிபிஎஸ்சி ஆரம்பிக்கிறாங்க?
பின்னாடி இருக்கிறது பணம், பணம் மட்டும் சம்பாதிக்கலாம். ரெண்டாவது அதை விட முக்கியம் என்ன தெரியுமா ஜெய்?
இன்னைக்கு வந்து
இல்ல அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, இந்த சமச்சீர் கல்வி இருக்கு இல்லையா, சமச்சீர் கல்வி கொண்டு வந்தப்போ தமிழ்நாட்டுல இருந்த சிபிஎஸ்சி ஸ்கூலோட எண்ணிக்கை வந்து வெறும் 250 to 300. இவங்க சமச்சீர் கல்வி இன்ட்ரோடியூஸ் பண்ண 5 இயர்ஸ்ல it was doubled. இன்னைக்கு 250 இருந்தது, இன்னைக்கு 1235 பள்ளிகள். இன்றைக்கு காலையில அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியில் அவரே சொல்றாரு, ஏன் 250 ஸ்கூல் 1235 கூடுச்சு மும்மொழி கல்விக் கொள்கைக்கு?
யார் அந்த அனுமதியை கொடுத்தது?
இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ 50% வந்து தனியார் பள்ளிகள் தான். 50% பசங்க மும்மொழி கல்வி தான் படிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மும்மொழி கல்வியை படிக்கக்கூடாது, என் பையன் ஹிந்தியை படிக்கக்கூடாதுன்னு மும்மொழி கல்வியை கூட கிடையாது, ஹிந்தியை படிக்கிறாங்க. தேர்ட் லாங்குவேஜ்ல வந்து மெயினா ஹிந்தி தான் இருக்கு 99% இன்னைக்கு எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும். எந்த பெற்றோரும் தெருவுக்கு வந்து போராடல, இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல போட்டாங்க ஹிந்தி நடத்துறாங்கன்னு. இன்னும் சொல்ல போனா ஹிந்தி நடத்துறீங்களா அப்பதான் நாங்க ஸ்கூல்ல போடுவோம்னு சொல்லி கேட்கக்கூடிய பெற்றோர்கள் அதிகமா இருக்காங்க. அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க திரும்ப திரும்ப இதை பெருசாகிக்கிட்டே போறதுக்கு காரணம், வேற ஒரு விஷயத்தை சிந்திக்க விடாம காரணம், ஒரு வகையில மக்களே வந்து எங்களுக்கு ஹிந்தி வேணும்னு சொல்லிடுவாங்களோன்ற பயத்தினாலதான் இவங்க இந்த மாதிரி ஒரு பூச்சாண்டியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மக்களை வந்து பேச விடாம ஒரு நேரட்டிவை செட் பண்ணிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இது இவங்களால இதுல இனிமேல் இதுல இவங்களால தடுத்து விளையாட முடியாது. வேண்டுமானால் இவங்க திமுக அரசு என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு வருஷம் தான் இருக்குது, இந்த 2150 கோடி பண்ட வேற இதுல இருந்தாவது எடுத்து வளர்ச்சி திட்டத்தை நிப்பாட்டிட்டு இப்போதைக்கு ஆசிரியர் சம்பளம் அது இதுன்னு போட்டு முடிச்சிருவோம். 26 நம்ம ஆட்சிக்கு வந்தா இதை பாத்துக்கலாம், இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கறதுன்னு. இல்லையா இப்போதைக்கு இந்த ஆட்சி முடிக்கிற வரைக்கும் நாங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் கொண்டு வரல. அந்த நீட்டு தேர்வுக்கு ஒரு டிராமா போட்டாங்கல்ல, நாங்க ஆட்சியில இருந்த வரைக்கும், அது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு அது நின்னுருச்சு, நடத்தக்கூடாதுன்னு. 2016 ஜட்ஜ்மெண்ட் வருது.
நீட்டு ஒழிப்போம்னு சொன்னாங்களே, ஒழிக்கவே முடியல, இன்னைக்கு வரைக்கும் ஒழிக்க முடியல அவங்கள. இவங்களே வந்து நீட்டுக்கு இவங்களுக்கே வந்து நீட்டுக்கான பயிற்சி தேர்வுகளை இவங்களே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களே.
இல்ல அதுதான் சொல்றேன். எக்ஸாக்ட்லி. இல்ல திமுக எப்படி டிராமா ஆடிச்சுன்னா 2016 எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் எடப்பாடி கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இருந்த வரைக்கும் மத்திய அரசிடம் நாங்கள் மண்டியிடவில்லை, எடப்பாடி போய் சரணடைந்து விட்டார், உதய் மின் திட்டத்தில் சேர்ந்து விட்டார், ஒன் நேஷன் ஒன் ரேஷனை ஏற்றுக்கொண்டு விட்டார், மாநிலத்தின் உரிமைகளை எடப்பாடி அடகு வைத்து விட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திமுக இன்னைக்கு உதய் மின் திட்டத்திலிருந்து வெளியில போயிட்டாங்களா? அல்லது ஒன் நேஷன் ஒன் ரேஷன்ல இருந்து வெளியில வந்துட்டாங்களா? அல்லது ஜிஎஸ்டி விஷயத்துல இவங்களால என்ன பண்ண முடியுது? மாநில பொருளுக்கு கூட இவங்களால வரி விதிக்க முடியாது. ஒரு காருக்கோ இல்ல எதுக்கோ மாநில வரின்னு இவங்க சொல்ற வரியை போட முடியாது இனிமேல். ஒரு council just state government state finance minister எல்லாரும் இருக்காங்க அந்த கவுன்சில்ல, எல்லாரும் கூட்டு முயற்சியாக ஒரு டாக்ஸை பிக்ஸ் பண்றாங்க. அதுதான் மத்திய அரசு ஏத்துக்கிட்டு கொண்டு வருது இன்னைக்கு வரைக்கும். சோ இவங்களுக்கு வரி
செட் பண்றதுலதான் ஆர்வமா இருக்காங்க இவங்க. நாங்க வந்து இப்படி பண்ணிட்டோம், இவ்வளவு தூரம் பண்ணிட்டோம், இவ்வளவு தூரம் பேசிட்டோம், மத்திய அரசை வந்து நாங்க 4 தடவை திட்டிட்டோம் அப்படின்றதுல மட்டும்தான். சரி, இப்போ இது வரைக்கும் இந்த நேரட்டிவை பிஜேபி எப்படி கையாண்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி என்னை பொறுத்த வரைக்கும் அருமையா கையாண்டு இருக்குது. அதுலயும் அண்ணாமலை தலைவரானதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அண்ணாமலை வந்து எந்த ஒரு விஷயத்துலயும் வள வள கொலகலெல்லாம் கிடையாது. Straight to the core. நான் இதை ஆதரிக்கிறேன், இதை எதுக்குறேன், கன்ஸ்டன் விவகாரமா வேண்டாம்னு சொன்னா அதற்கான முன்னெடுப்பு எடுத்து அதை நிப்பாட்டுற வரைக்கும் போறாரு.
நீட் விவகாரத்தை நம்ம பேசியிருக்கிறோம்.
அதே விஷயம்
நீட் வந்தப்போ அப்ப இருந்த பாஜக தலைவர்கள்லாம் இதை கொண்டு வந்ததே நீங்க தான் சொல்லிட்டே இருப்பாங்க. நீட்டு கொண்டு வந்தது நல்ல விஷயம்னு பேசுறதுக்கு அன்னைக்கு பிஜேபியில ஆட்கள் இல்லாம இருந்தாங்க. அண்ணாமலை வந்து உடைச்சாரு, நீட் நாங்க தான் கொண்டு வந்தோம், எங்களுக்கு வேணும், அதுதான் நீட்டு தான் உங்களோட எதிர்காலம்னு சொன்னாரு.
அதுதான்
இல்ல, முக்கியமா அண்ணாமலையினாலதான் பல விஷயங்கள் வந்து டிஎம்கே செட் பண்ற நேரட்டிவ் அங்கங்க தடுத்து நிப்பாட்டுறாரு, ஆதாரபூர்வமா பேசுறாரு, அறிக்கையோட வரும்போதே கையில வந்து அதுக்கான பேக்கப் டாக்குமெண்ட்ஸோட வர்றாரு. அதனாலதான் இவங்க வந்து எளிமையான விஷயமா வந்து நேரட்டிவ் செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அநாகரிகமா திட்டாரு தமிழக மக்களை, நாங்க வந்து பிச்சை எடுக்கல, நாங்க வந்து நீங்க 10 கோடி கொடுத்தாலும் அவங்க சொல்ற சிங்கிள் ஒன்லைனர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மேம்பாக்கம். தீக்கா காலத்துல இருந்து ஈவேரா காலத்துல இருந்து இவங்களோட பழக்கமே இதுதான். எதையும் ஆழமா டிஸ்கஸ் பண்ணாம அந்த நேரேட்டிவ் மட்டும் செட் பண்ணி செட் பண்ணி மக்களை வந்து ரொம்ப எளிமையான மக்களுக்கு ஒரு வரியில சொன்னா என்ன புரியுமோ அதை மட்டும் சொல்லி சொல்லி அரசியல் பண்றது.
கரெக்ட்.
அதை வந்து அண்ணாமலை இன்னைக்கு வரைக்கும் பக்காவா, அது பர்டிகுலர் இந்த விஷயத்துல அக்ரெசிவாவே இருக்காரு.
இல்ல எக்ஸாக்ட்லி. அந்த புதிய கல்வி வெப்சைட்டை தொடங்குறது, மக்கள்கிட்ட போய் நானும் கையெழுத்து நடத்துவேன், நீ எதிர்த்து போராடு, நான் ஆதரிச்சு அங்க போய் மக்கள்கிட்ட நிற்பேன். அதாவது நேருக்கு நேர் மோதுறதுக்கு தயாராயிருச்சு பாஜக தமிழ்நாட்டுல இன்னைக்கு. அது முழுக்க முழுக்க நடப்பது அண்ணாமலையோட.
தர்மேந்திர பிரதான் விஷயத்துல இந்த அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விஷயத்துல கூட அவர் மறு செஷன்லயே வந்து நான் வந்து உங்க மனசை காயப்படுத்துதான் நான் அதை பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது அவரோட டீசென்சின்னு வச்சுக்கோங்க. ஆனா அண்ணாமலை அதை கடைசி வரைக்கும் அவர் என்ன சொன்னாரு, இன்டீசென்ட்னு சொன்னதுல என்ன தப்புன்னு தான் கேட்டாரு. இன்னைக்கு நேத்து நிர்மலா சீதாராமன் வச்சு வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாங்க.
இவங்க அப்படித்தானேங்கிறாரு.
இவங்க அப்படித்தானே. ஜெயலலிதாவுக்கு என்ன நடந்தது? இவங்க டீசென்சின்னு சொன்னா அப்புறம் டீசென்சிக்கு என்ன பேர் வைக்கணும் தான் நம்ம தேடணும் நம்ம.
Correct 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 correct. So இவங்களை பொறுத்த ஜெய், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திட்டம் என்ன தெரியுமா ஆகும், 2026 வரைக்கும் இவங்க எப்படி காமிச்சுக்குவாங்கன்னா, திமுக எப்படி காமிச்சுக்குன்னு சொல்றேன், நாங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வரலாமாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு, அது வரைக்கும் கொண்டு வர மாட்டாங்க. ஆட்சிக்கு வந்தா தானே நம்ம இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இப்போதைக்கு விட்டுருவாங்க. இப்ப நீட்டு தேர்வுக்கு இப்படிதான் நாங்க இருந்தோம்னா வந்திருக்காதுன்னாங்க, இப்ப வந்துருச்சு, நடந்துகிட்டு இருக்குது. என்ன பண்ண முடிஞ்சது திமுகவால? நாங்க வந்தா ஒரு வருஷத்துல நிப்பாட்டிடுறோம், நாங்க இன்னைக்கு வரைக்கும் நீட்டு தேர்வு நடக்குது, நீங்க தடுத்து நிறுத்த வேண்டியதானே? மாநில கல்வி மாநிலத்துக்கு அவ்வளவு உரிமை இருக்குன்னு சொல்றீங்கன்னா நீங்க தடுத்து நிறுத்திருக்க வேண்டியதானே? ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திருக்க வேண்டியதானே? ஆளுங்கட்சியா இருப்பதனால திமுகவுக்கு பல சிக்கல்கள் இருக்குது ஜி. அவங்களால தெருவுல இறங்கி மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை முன்னெடுக்க முடியல. ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஏன்னா ஒரு மாப் கல்ச்சர், மாப் வயலன்ஸ் எப்படி நடக்கும்னு தெரியாது திமுகவுக்கு. அவங்க கட்சி தொண்டர்களா இருந்தா கூட ஒரு எலெக்ஷன் கேம்ப், ஒரு போராட்டம் போகும்போது அவங்க என்ன மாதிரியான செயல்களை ஈடுபடுவாங்கன்னு தெரியாது. கரெக்டா இல்லையா? ஸ்டெர்லைட்ல நடந்தது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
அதை உடைப்பேன் இதை உடைப்பேன், போலீஸ் துப்பாக்கி, இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் வந்துடும். அவங்க கட்சி தொண்டர்களா இருந்தா கூட பார்ட்டி லீடர்ஸால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனாலதான் திமுக இப்ப அடக்கி வாசிக்குது. என்ன கேட்டா இந்த விஷயத்த பாஜக இப்ப அரசியல் பண்றதுதான் கரெக்ட். நாளைக்கு அண்ணா திமுகவோ அல்ல பாஜக கூட்டணி ஆட்சியோ இருக்கும்போது இந்த விஷயத்த பண்றது ரொம்ப கஷ்டம் பாஜகவுக்கு. ஆனா திமுக பவர்ல இருக்கும்போது இந்த விஷயத்த முழுக்க பிரஷர் பிஜே திமுகவால தெருவுல இறங்கி முழுக்கவும் போராட முடியல, அதே நேரத்துல எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்லவும் முடியல.
எவ்வளவு
இந்த NEP பொறுத்த வரைக்கும் கடைசியா ஃபைனல் ஸ்டேஜ்ல இது மாதிரி வச்சுக்கலாம். NEP பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறது என்ன? தமிழக மக்கள் என்ன செய்யணும் அல்லது அரசியல்வாதிகள் என்ன செய்யணும் அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லணும்?
சிம்பிளா சொல்லியிருந்தேன். ஆமா, இல்ல சிம்பிளா சொல்லிடுறேன். இந்த விஷயம் முழுக்க முழுக்க அரசியல் ஸ்டூடெண்ட்ஸ் விட்டுருவோம். திமுக 2026 வரைக்கும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாது, இப்போதைக்கு நிப்பாட்டும். பிஜேபி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, பணத்தை நாங்க உடனே ரிலீஸ் பண்ணிடுறோம். நீங்க எம்ஓயூல சைன் பண்ணி தாங்க, we are ready to release the fund. எம்ஓயூல sign பண்ணாத வரைக்கும் இந்த ஃபண்டு வராது. ஆனா திமுகவும் கோர்ட்டுக்கு போக மாட்டேங்குதுங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்குது. ஏன்னா திமுக கோர்ட்டுக்கு போறதுல பெரிய பயம் இருக்குது. அதனாலதான் திமுக மத்த கவர்னர் விஷயம் எல்லா விஷயத்துக்கும் கோர்ட்ல கேஸ் போட்டவங்களால இந்த விஷயத்துல ஒரு வருஷம் ஆச்சு ஃபண்டு கொடுக்காம, இன்னைக்கு வரைக்கும் போக மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா திமுக இதுல வந்து அரசியல் மட்டும் பண்ணிக்கிடுவோம் 26 வரைக்கும். திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணாது ஜி. 3 மொழி கல்விக் கொள்கையை திமுக இம்ப்ளிமெண்ட் பண்ணாது, அது உறுதி. அதே போல 2152 கோடியை மத்திய அரசு நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா தரமாட்டேன். இதுதான் இந்த விஷயத்துக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த செட் இப்படிதான் போகும் 2026 தேர்தல் வரைக்கும்.
ஓகே ஜி, நன்றி.
நல்லா.
இன்னொரு விஷயத்தை திரும்ப நம்ம பேசுவோம். நன்றி ஜி.
என் நின்னாவே நான் பேசுவோம்.